ஹாய், முருங்கைக்காய் நிறைய இருக்குதா? அப்போ கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முருங்கைக்காயும் மிச்சம் வைக்காமல் கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அப்படி முருங்கைக்காவை கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பேனில் நம்ம வந்து தண்ணி சேர்த்து உப்பும் சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். எதுக்காக இந்த மாதிரி முருங்கைக்காயை முதல்ல நம்ம வந்து வேக வைக்கிறோன்னா, இது நல்லா வெந்தால் தான் நமக்கு வந்து அடுத்தது தாளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போது முருங்கைக்காய் வந்து நல்லா வேகட்டும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா முருங்கைக்காய் வேகிறதுக்கு உப்பு வந்து கரெக்டாக போட்டால் தான் நம்ம வெந்து வரும்போது சுவை வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் உப்பு வந்து கரெக்டாக எவ்வளோ முருங்கைக்காய் சேர்க்குறோமோ அதுக்கு தக்கன உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நம்ம இதை நல்லா கலந்து விட போகிறோம். மஞ்சள் தூளை நம்ம முதல்ல சேர்த்துடலாம். இது வந்து முருங்கைக்காய் வேகும்போது இந்த மஞ்சள் தூள் எல்லாம் அதோடைய பச்சை மணம் வந்து மாறி நல்லா முருங்கைக்காயில் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கும். இப்போ நல்லா வந்து நம்ம இப்போ கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு கூட நீங்கள் ஒரு தடவை உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்டவ்வை கண்டிப்பாக சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். சிம்மில் இருக்கிறதுனால தண்ணி வந்து வற்றி அடி பிடிக்கும்னுலாம் கிடையாது. நம்ம வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறோம். நல்லா முருங்கைக்காயெல்லாம் வெந்துருச்சு. இனி இந்த முருங்கைக்காயை வேற ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு கடாயை வந்து எடுத்திருக்கேன். கடாயில் தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக விட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு தான் கடுகு வந்து நம்ம சேர்க்கணும். கடுகு சேர்த்து கடுகு நல்லா வெடிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துடலாம். இந்த முருங்கைக்காய் கூட்டுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது தான் சுவை அதிகமாக இருக்கும். நான் இங்கே ஒரு இருபது முதல் இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நாலு பல் பூண்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு நான் இதில் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம முருங்கைக்காய் வேக வைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்தோம். இனி வெங்காயம் வந்து கொஞ்சம் உப்பு நம்ம சேர்க்கும்போது சீக்கிரமாக வதங்கி வரும். இனி இதில் கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்சு எடுத்த முருங்கைக்காய் எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
இனி இதை சிம்மில் வச்சு அப்படியே ஒரு மூணு டு நாலு நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். இனி திறந்து பார்க்கலாம். ஓகே, நம்ம முருங்கைக்காய் கூட்டு வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த முருங்கைக்காய் கூட்டு வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக வந்து ரெசிபிஸ் செய்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. பாய் பாய்.